திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம பார்வதீபதையே ஹரர் மகாதேவா. குருநாதர் சிவஸ்ரீ தத்புருஷ சரவண பவானந்த தேசிகரையா குருவே சரணம், குருவடி சரணம். மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருத தேசிகனின் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து நாம் திருமூல நாயனார் அருளிய திருமந்திரத்திலே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில கடந்த வாரமாக சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற பக்தியை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போன்று சரியை பார்த்தோம், கிரியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது குருவருளால் சித்தம் சிவமாகும் என்கின்ற பாடலிலே திருமூலர் நாயனார் நமக்கு என்ன அறிவுறுத்துகிறார்னா, பாடலை கவனிங்க. பத்தங்கிரியை சரியை வயிலூற்று சுத்த அருளால் தூசு அற்ற யோகத்தில் உத்த நெறிவுற்று உணர்கின்ற ஞானத்தால் சித்தம் குரு அருளால் சிவம் ஆகுமே. அதாவது பத்தங்கிரியை சரியை பயிலூற்று அப்படின்னா, ஒரு பக்தனானவன் குருநாதரிடம் உபதேசம் பெற்று, முறையாக உபதேசம் பெற்று கிரியை நெறியையும் சரியை முறைகளையும் நன்கு பயின்று தூய்மையான இறைவனின் திருவருளாலே குற்றமற்ற தவயோகத்தில் சேர்ந்த நெறியில் நின்று வழிபடுவானேயானால் அதன் பயனாக உணர்கின்ற ஞானத்தால் குருவின் அருளால் உள்ளமானது சிவமாகுங்கிறார். அதாவது குருவின் அருளால் உள்ளமானது சிவமாகுங்கிறார். ஏன் இதை குருவின் அருளால் ஏன் சொல்லணும் அப்படின்னா, நம்ம என்னதான் வழிபாடு செய்தாலும் ஆலயங்கள் தோறும் சென்றாலும் குருவின் அருள் இல்லைன்னா நமக்கு எதுவுமே கிடைக்காது. எவ்வளவு பக்தி பண்ணாலும் சரி, நம்ம அது சுவாமிகிட்ட நேரடியாக போய் எனக்கு ஞானத்தை கொடு அப்படின்னு கேட்டாங்கன்னா நேரடியாக போய் நீங்கள் பெறவே முடியாது. ஏன்னா குருவோட அருள் வேணும். இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, பிறக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் மும்மலங்கள் உண்டு. அந்த மும்மலங்களை நீக்கக்கூடிய வல்லமை யார்கிட்ட இருக்குன்னா குருநாதர்கிட்ட தான் இருக்கு. குருநாதர் இறைவனுடைய திருவருளினாலே குருவருள் நமக்கு கிடைக்கும், குருவோட அருளினாலே திருவருள் கிடைக்கும். இப்போ நமக்கு திருவருள் வேணும் அப்படின்னா குருவோட அருள் வேண்டும். அப்போ முறையாக தீட்சை பெற்று குருவினுடைய உபதேசத்தை கேட்டு சரியை கிரியை இது போன்ற நெறிகளை நம்ம பின்பற்றி, அதாவது முதல்ல சொல்றது சரியை. சரியைனா என்ன, சரியை முறைனா என்ன அப்படின்னா, ஆலயங்கள் தோறும் மூர்த்தி, தலம், தீர்த்தம். மூர்த்தின்னா பாடல் பெற்ற தலம்லாம் இருக்குங்க இல்லையா, மூவர் பாடல் பெற்ற தலம், இதெல்லாம் போய் அங்கே நம்ம வழிபாடு செய்யறது தலம். அது போன்ற மூர்த்தி தலம், தீர்த்தம், இந்த கங்கை, காவேரி, காசி, யமுனை இது போன்ற நதிகளை எல்லாம் சென்று நம்ம வழிபாடு செய்யறது. சிறப்பான தலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வழிபாடு செய்யறது வந்து சரியை முறையாகும். அதுவே கிரியை முறை என்றால் என்னன்னா, அந்த தலங்கள் எல்லாம் நம்ம எப்படி புற வழிபாடு சென்று, புறம்னா வெளியில போய் சுவாமியை தரிசனம் செய்து வழிபாடு செய்கிறோமோ, அப்பேற்பட்ட வழிபாட்டினை நமது மனதுக்குள்ளே, நமது உடம்பு, நமது இதயத்திலே சுவாமி இருக்கார். அதை நம்ம உணரணும் அப்படின்னா சரியை வழிபாடு பண்ணணும் முதல்ல. அதுக்கப்புறம் தான் கிரியை வழிபாடு நம்மளால் பண்ண முடியும். சரியை வழிபாடு செய்யாம நம்ம கிரியை வழிபாட்டுக்கு உள்ள நுழைய முடியாது. முதல்ல வெளியில வழிபாடு பண்ணணும். இப்போ ஆலயத்துக்கே போகிறோம், சுவாமியை பார்க்குறோம். சுவாமியோட திருமேனியை பார்க்கும்போது நமக்கு அந்த கற்பனையானது உள்ளே இழுத்துக்கும். சுவாமி இப்படி தான் இருப்பார், புலியாடை அடிச்சிருப்பார், நடராஜர் இப்படி இருப்பார் அப்படின்னு நமக்கு பாவனையாக வந்துடும். அப்போ அந்த பாவனை என்ன பண்றது, நம்ம மனதுக்குள்ளே ஏற்றி அந்த இறைவனை உள்ளே இருந்து பூஜிப்பது பேர் தான் கிரியை வழிபாடு. இப்படி சரியை வழிபாட்டுக்கும் கிரியை வழிபாட்டுக்கும் சில சில வித்தியாசங்கள் உண்டு. நம்ம வெளிப்புறத்திலே சென்று வழிபாடு செய்வது சரியை முறையாகும். அதே பூஜையை நம்ம அகத்துக்குள்ளே செய்வது கிரியை வழிபாடாகும். இப்போ உதாரணத்துக்கு பூசலார் நாயனார் அவர் என்ன செய்தாரு, புற வழிபாட்டுக்காக ஆலயங்களை புற வெளியில் தோற்றத்துக்காக ஆலயங்கள் கட்டணும்னு நினைச்சார். அவரால் முடியல. ஏன்னா அவரோட பரம ஏழை, அதனால அவருக்கு பணம் நிறைய தேவைப்படுது. நிறைய பேருக்கு கேட்டாரு, யாரும் கொடுக்காதனால தன் நிலையை நினைச்சு வருந்தி அதன் பிறகு அகத்துக்குள் அக ஆலயத்தை கட்டுகின்ற போது அவருக்கு அகபூசை பூசலார் என்ற நாமத்தை பெற்றார். அதுபோல நாமளும் அந்த கிரிய நெறியில இருந்து கிரிய நெறியையும் சரியை முறைகளையும் பயின்று தூய்மையான இறைவன் திருவருளால் குற்றமற்ற தவயோகத்தில் சேர்ந்த நெறியிலே நின்று அதன் பயனாக உணர்கின்ற ஞானத்தால் குருவின் திருவருளால் உள்ளமானது சிவமாகும் அப்படிங்கிறார். இதை நம்ம பாட்டை பார்ப்போம். பக்தங்கிரியை சரியை வயிலுற்று சுத்த அருளா துருசற்ற யோகத்தில் உய்த்த நெறிவுற்று உணர்கின்ற ஞானத்தால் சித்தம் குரு அருளால் சிவமாகுமே. அடுத்த பாடலில் என்ன சொல்றாருன்னா, ஒளி வடிவாக விளங்குபவன் யாரு? இறைவன். எப்படின்னா, அன்பின் உருகுவன் நானும் பணி செய்வன் செம்பொன் செய்மேனி கமலத் திருவடி முன்பு நின்று ஆங்கே மொழிவது எனக்கு அருள் என்பினுள் சோதி இணங்குகின்றானே. அதாவது நாம் இறைவன் மீது கொண்ட அன்பினாலே உள்ளம் உருகுபவன், நாள்தோறும் இறைபணியையும் அன்பர் பணியையும் செய்பவன், சிறந்த பொன்னால் செய்யப்பட்டதை போன்ற திருமேனியையும் தாமரை மலர் போன்ற திருவடியையும் கொண்ட இறைவனின் முன்பு நின்று இறைவனிடம் வேண்டி கூறுவது என்னன்னா, எனக்கு அதை கொடு பெருமானே, எனக்கு நிறைய செல்வத்தை கொடு, நிறைய பணத்தை கொடு, பதவியை கொடு, இப்படியெல்லாம் வேண்டக்கூடாதான். இறைவா எனக்கு உன் அருள் மட்டும் கொடு போதும், எனக்கு அருள் பண்ணுங்க. சுவாமிக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க கூடாதுன்ட்டு. இப்போ ஒரு தாய்க்கு தெரியும் இல்லையா, இந்த நம் பையனுக்கு எதை கொடுத்தா அவன் பத்திரமா வச்சுக்குவான், எதை கொடுத்தா தொலைச்சிட்டு போயிடுவான் அப்படின்னு ஒரு தாய்க்கு தெரியும். அதுபோல இறைவனுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுத்தா நம்ம பாதுகாப்பாக வச்சிருப்போம், நம்மளோட வாழ்க்கைக்கு உகந்தது அப்படின்னு கடவுளுக்கு தெரியும். அப்போ கடவுளுக்கு முன்னாடி நம்ம போய் எனக்கு நிறைய தங்கத்தை கொடு, செல்வத்தை கொடு, பதவியை கொடு அப்படிலாம் வேண்டவே கூடாது. பெருமானே எனக்கு உன்னோட அருள் இருந்தா போதும், உன் மேல வச்சிருக்க பக்தி மட்டும் எனக்கு மாறாம கொடு, எந்த ஜென்மத்திலையும் உன்னை நான் வணங்கணும் அப்படின்னு ஒரு அன்போடு கேளுங்க. எனக்கு அருள் மட்டும் கொடு அப்படின்னு கேளுங்க. சுவாமி உங்களுக்கு என்ன தேவையோ பார்த்து பார்த்து அந்த தாயுமானவர் செய்வார் இல்லையா? அதைத்தான் திருமூலர் நாயனார் அன்பின் உருவன் நானும் பணி செய்வன் பொன் செம்பொன் செய்மேனி கமல திருவடி முன்பு நின்று ஆங்கே மொழிவது எனக்கு அருள் என்பினின் சோதி இணங்குகின்றானே. எனக்கு அருள் மட்டும் கொடு, உனது அருள் இருந்தாலே போதுங்கிறார். எனக்கு அருள் வாயாக என்பதை இவ்வாறு மனமுருகி வேண்டுபவர்களிடம் உடல் உள்ளே ஒளிவடிவாக இறைவன் விளங்குவான் அப்படிங்கிறார். சுவாமி என்ன சொல்றாரு? உங்களுக்கு தேவையானதை நான் செய்து கொடுப்பேன், உங்களோட உள்ளத்திலே நான் இருப்பேன், நீங்க எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல்ல இருக்கு. ஒளி வடிவாக இறைவன் விளங்குபவன். திருமூலர் நாயனார் அடிக்கடி சில விஷயங்கள்லாம் நம்ம அவருடைய பாடல்களை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் நாளைக்கு யோகத்தை பற்றி சொல்ல போகிறோம். திருச்சிற்றம்பலம். மேலும் சிவதீட்சை பெற வேண்டும் என்கிற அன்பர்களெல்லாம் யார் மூலியமாக நம்ம தீட்சை இது சிவதீட்சை பெறணும்? அடியார்கள் அங்கங்கே அந்தந்த பகுதியில் சிவன் அடியார்லாம் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கேட்டு நாங்களும் சிவதீட்சை பெறணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா ஆலோசனை சொல்லுவாங்க. நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் அந்தந்த சிவன் அடியார்கிட்ட நீங்கள் அணுகுமுறை செய்து நீ சிவதீட்சை எப்படி பெறுவது, அதனுடைய பயன் எப்படி அப்படின்னு அவங்ககிட்ட பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கேட்டு நீங்கள் விசாரித்து நீங்கள் சிவதீட்சை பெற்று குருவினுடைய அருளினாலே திருவடியை நீங்கள் பெற்று உய்யலாம். இதைத்தான் அடிக்கடி திருமூலர் நாயனார் நமக்கு அருளுகிறார். திருச்சிற்றம்பலம். நாளை சந்திப்போம். நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ.